நாட்டின் தெற்கு ஆழ்கடல் பகுதியில் போதைப்பொருளை கொண்டு சென்ற இரண்டு நெடுநாள் மீன்பிடி படகுகள் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டதோடு குறித்த இரண்டு படகுகளிலும் இருந்த சந்தேக நபர்கள் 11 பேர் கைது செய்யப்பட்டனர். அதன்போது 275 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் 503 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் என மொத்தமாக 778 கிலோகிராம் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது. இந்நிலையில் கடந்த ஒரு சில மாதங்களில் மாத்திரம் 9,938 சுற்றிவளைப்புகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் 1008 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் 2089 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் 11 கிலோகிராம் கொகைன் போதைப் பொருளும் 328 கிலோகிராம் அசீஸ் போதைப் பொருளும் 8181 கிலோகிராம் கஞ்சா போதைப் பொருளும் பாதுகாப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் தொகையை பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர இன்று நேரில் சென்று பார்வையிட்டார். நாட்டில் போதைப்பொருள் வர்த்தகத்தை முழுமையாக ஒழிப்பதற்கான விசேட நடவடிக்கைகள் பல ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் அதன் போது குறிப்பிட்டார்.
ඔබ සියලු දෙනාටම වාර්තා වන
எங்களுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சட்டவிரோத போதைப்பொருளை நாட்டுக்குள் கொண்டு வருவதை தடுப்பதற்காக கடற்படையினர் பல்வேறு விசேட செயல்பாடுகளை முன்னெடுத்துள்ளனர். நிலப்பரப்பில் போதைப்பொருள் விநியோகம், பகிர்ந்தளிப்பு, அதற்கு ஒத்துழைப்பு வழங்கும் செயல்பாடு மற்றும் கடல் வழியாக போதைப்பொருளை கொண்டு வரும்போது தொடர்ச்சியாக நாங்கள் கைது நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றோம். எமது தாய்நாடு, எமது பிள்ளைகளை பாதுகாக்கும் நோக்கில் சமூகத்தை அழிக்கும் இவ்வாறான பொருட்களை நாட்டுக்குள் கொண்டு வரும்போது கடற்படையும் ஏனைய நிறுவனங்களும் இணைந்து திட்டமிட்டு முன்னெடுத்த சுற்றி வளைப்புகளின் ஊடாக எவ்வித சந்தர்ப்பமும் வழங்கப்பட மாட்டாது என்பதை குறிப்பிடுகிறேன்.
සැලසුම් කරලා කරන මේ මෙහෙයුම් වලින් කිසිම ඉඩක් තියන්නේ නැහැ කියන එක ඉතාමත් ඕනෑකමින් ප්‍රකාශ කර සිටිනවා.